எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில லைஃப் ஸ்டைலில் ஒரு சின்ன மாற்றம் செஞ்சா அது ஒரு மிகப்பெரிய பலனை நமக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்கம். ரொம்ப சின்னதுதான், ஆனா ரொம்ப பயனுள்ளது, அதே போல ரொம்ப சக்தி வாய்ந்தது. என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தூங்கி ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எந்திரிக்கணும். இப்போ நைட்டு 10 o'clock தூங்கிட்டு மார்னிங் 6 o'clock எந்திரிக்கிறீங்கன்னா அந்த ஹேபிட்டை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதனால என்ன பயன் கிடைக்குதுன்னு கேட்குறீங்களா? நம்ம உடம்புல இருக்கிற Biological Clock அதுதான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. நம்மளுடைய தூக்கம், கண் விழிப்பு, உணவு, நம்மளுடைய எனர்ஜி எல்லாத்தையும் அதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. அப்படி இருக்கும்போது நம்ம பாட்டுக்கும் கண்ட நேரத்துல சாப்பிட்டு, கண்ட நேரத்துல தூங்கி, கண்ட நேரத்துல எந்திரிச்சு, கண்ட நேரத்துலையும் கண்டதையும் செஞ்சா பாவம் அதுவே குழம்பி போயிடும் இல்லையா? அதுக்குதான் நம்மளுடைய Biological Clock நம்ம உடம்புல நல்லா இருந்தா தான் நாமளும் நல்லா இருப்போம். ஒரு சின்ன மாற்றம் தான், செஞ்சு பாருங்களேன். ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் 3-4 நாள். ஆனா கஷ்டப்பட்டு செஞ்சிட்டீங்கன்னா அதுவே நம்மளுக்கு பழகிடும். இதனால நம்ம அடைய போற பலன்கள் ரொம்ப அதிகம். ஸ்ட்ரெஸ் குறையும், மன அழுத்தம் குறையும், தூக்கம் நல்லா வரும், நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இம்யூனிட்டி இல்லாதனால தான் நம்மளுக்கு எல்லாமே வருது. க்ளோ கிடைக்கும். இப்படி எல்லாமே நம்மளுக்கு ப்ளஸ் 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 ப்ளஸ்ஸாக தான் கிடைக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு செய்யும்போது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பழகிட்டா ஈஸி ஆகிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன பலன் அடைஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுடைய Biological Clock நம்ம உடம்புல நல்லா இருந்தால் தான் நம்மளுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். நம்மளோட இந்த லைஃப் ஸ்டைலில் நம்ம செய்கிற இந்த ஒரு சின்ன மாற்றம் நம்மளுடைய ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். போன வீடியோவில் 10 நிமிடம் நடைப்பயிற்சி செய்யணும். 10 நிமிஷம், 10ங்கிறது ஒரு 15 நிமிஷமா ஆக்கிக்கோங்க.
அடுத்தது குறிப்பிட்ட நேரத்தில் தூங்கி குறிப்பிட்ட நேரத்தில் எந்திரிங்க. இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. அதனால நீங்க அடைஞ்ச பலன்கள் என்னன்னு எனக்கு சொல்லுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளும் நம்மளோட அனுபவத்தை ஒருத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.